பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் பஞ்ச
குரு வாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம், சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை.
காசை நோண்டாத. அதெல்லாம் வச்சுட்டேன். கூட வச்சுட்டேன். இப்படி வைக்க சொல்றீங்களா?
சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு உள்ளது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி.
எங்க மணி காணோம்?
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம்.
நான் தான் ஏன்
சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை.
ஏன் தான் வச்சுட்டேன் நான் தான்.
மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம், பால் அபிஷேகம் செய்யலாம், தீப ஆரத்தியும் எடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி எடுக்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். தேன் அபிஷேகம். பாபாவிற்கு தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கே பாலாபிஷேகம் நடைபெறும். பாலாபிஷேகத்தை நீங்களே நேரடியாக செய்யலாம். ஆரத்தியும் எடுக்கலாம், ஆரத்தியும் எடுக்கலாம், பாலாபிஷேகம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த யூடியூப் சேனலை, சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம்.
நான் போயிட்டு வரேன் கோயிலுக்கு. என்ன ஃப்ரீயாக இருக்குமா உங்களுக்கு?
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். அபிஷேகமும் செய்யலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக இங்கே பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
வாங்க, நீ யாரும் ஊத்தலையா? வாங்க.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
இந்திரா வரலையா?
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
வாப்பா, முடிஞ்சிடுச்சு வா.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
வாங்க வாங்க சீக்கிரம்.
அந்த பால் ஊற்றல
வாங்க வாங்க வாங்க.
இல்லையா? வேணாம், ரெண்டு வருஷம் வேணாம். நான் இப்படி நின்றுக்கிறேன் இங்கே. பாபா கோச்சி விட்ற டீச்சர்.
வேறு பாக்கி
கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக இங்கே பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
வாங்க, நீ யாரும் ஊத்தலையா? வாங்க.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
இந்திரா வரலையா?
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
வாப்பா, முடிஞ்சிடுச்சு வா.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இன்னும் யாரும் பாக்கி இருக்கீங்களா பாலாபிஷேகத்துக்கு?
சிவராமபுரம். நம்பிக்கை
வாங்க சீக்கிரம் வாங்க.
பொறுமை விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை.
பண்ணலையா?
தம்பி செருப்பு அங்கே போட்டோம்.
ஏய் தம்பி, செருப்பு அங்க போட்டு வாடா.
அது வண்டியா?
அடுத்த நெக்ஸ்ட் வீக்.
சரி, நீ வாங்கிக்க. என்ன அது?
சிவராமபுரம் சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க குருவே துணை.
வாங்க, பாலை வாங்குங்க. பாப்பா இந்த பையன்.
பால் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, பால் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம்.
ம்
sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம்.
எல்லாம் கலக்கியாச்சு, கலக்காமலாம் இருக்கு. இப்போ கண்ணு தெரிய பார்க்கணும். எல்லாம் கண்ணு தெரியாம கண்ணை
தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது, தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
கூடையில போடு. இந்திரா கூட, இந்திரா கூட காலியாக இருக்கா? அதெல்லாம் வச்சுக்கணும்.
என்ன கொஞ்சம்
நான் கொடுத்துடட்டா?
கடையில் விடு, வித்துட்டு வா. அது எனக்கு அவ்வளோ
ஆ, கீழே வர
எல்லாம் எல்லாம் எடுத்து
திருவாச்ச கொண்டாம்மா.
கீழே வருது, இங்க கொடுங்க, நான் செய்யறோம்.
அதுவும் பாடாது.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
அழகா இருக்காங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம.